விரைவான இலகுவான வீடமைப்பு கடன்களை வழங்கிய முதலாவது தனியார் வர்த்தக வங்கி நாமே. அதிகதிகமான மக்கள் சொந்தத்தில் வீடு கட்டிக்கொள்ள நாம் உதவுகிறோம். ஏனெனில் கொடுக்கல் வாங்கல்களுக்கு அப்பாற்பட்ட வங்கிச் சேவைகளில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். எச் என் பி உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
கல்விமான்கள் செய்ய வேண்டியது நாட்டை விட்டு வெளியேறுவதன்று, நாட்டின் எதிர்காலத்தை நோக்காக கொண்டு தேசத்தை கட்டியெழுப்புவதை பொறுப்பெடுப்பதேயாகும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அரசு சேவை பொறியியலாளர் சங்கத்தின் முப்பத்தி ஒன்பதாவது வருடாந்த மாநாடு ஜனாதிபதி தலைமையில் கொழும்பில் இன்று நடைபெற்றது.
මේ රටේ තමුන්නාන්සේ.
இந்த நாட்டில் உங்களுக்கு மாத்திரமல்ல, எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சம்பளம் தொடர்பிலான பிரச்சனை இருக்கிறது. அது எமக்கு தெரியும். அந்தந்த துறையில் பலருக்கும் பிரச்சனைகள் காணப்படுகின்றன. தற்போது உரம் பிரச்சனை காரணமாக இன்று விவசாயிகள் வீதிக்கு இறங்கி பேரணிகளில் செல்கின்றனர், உண்ணாவிரதம் மேற்கொள்கின்றனர். அரசாங்கத்தை நடத்தும் எமக்கும் அதனை விட அதிக பிரச்சனைகள் இருக்கின்றன. அவ்வாறு இல்லாமல் இருந்த காலமும் இல்லை. எனவே நாடு என்ற வகையில் எம்மால் முடியுமான அனைத்து விடயங்களையும் செய்வோம்.